அழிவில்லாதது என்பது மாத்திரமல்ல, ஆதி இல்லாதது, அந்தமில்லாதது, எவராலும் அழிக்க இயலாதது, அதுதான் சனாதன தர்மம். நிச்சயமா மக்கள் மத்தியில் அதிகமான ஒரு விழிப்புணர்ச்சி தான் வந்திருக்கு, இன்னும் அதிகமாக ஆகும். நான் அடிக்கடி என்ன சொல்வது, பாரதம் என்பது இந்தியாவிட பெரிது, அந்த பகுதியிலையும் கூட இந்த சனாதன தர்மம் நிச்சயமாக தலை தூக்கும். சனாதனங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே அழிவில்லாததுன்னு அர்த்தம். சனாதன தர்மம் உயிரோடு இருக்காங்கிற கேள்வியே ஒரு முரண்பாடு. அழிவில்லாதது என்பது மாத்திரமல்ல, ஆதி இல்லாதது, அந்தமில்லாதது, எவராலும் அழிக்க இயலாதது, அதுதான் சனாதன தர்மம். கொஞ்சம் சில நேரங்களில் பலவீனமாக தெரியலாம், ஒரு மாதிரி பின்வாங்கின மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு ஆத்ம மறதி ஏற்பட்டிருக்கலாம். ஆனாலும் அந்தந்த காலகட்டத்தில் ஆண்டவனால் சுவாமி விவேகானந்தர் மாதிரி அப்பப்போ சில பேர் உருவாகி மீண்டும் ஒரு எழுச்சி உண்டாக்கியிருக்காங்க. அதனால அதுவும் குறிப்பாக இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நிச்சயமாக மக்கள் மத்தியில் அதிகமான ஒரு விழிப்புணர்ச்சி தான் வந்திருக்கு, இன்னும் அதிகமாக ஆகும். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கிற ஒரு சில விதமான சில குறைபாடுகள் நீங்கி பூர்ணமாக மறுபடியும் எழுச்சி பெறும். பாரத நாட்டில் மாத்திரமில்லை, அதாவது இந்தியாவில் மாத்திரமில்லை, எங்கெங்கெல்லாம் இந்து தர்மம் பரவி இருக்கிறதோ, நான் அடிக்கடி என்ன சொல்வது, பாரதம் என்பது இந்தியாவிட பெரிது, அந்த பகுதியிலையும் கூட இந்த சனாதன தர்மம் நிச்சயமாக தலை தூக்கும்ங்கிற நம்பிக்கை எனக்கு அசைக்க முடியாமல் இருக்குது. நான் என் வாழ்க்கையை அதுக்காக அர்ப்பணம் பண்ணியிருக்கேன். நான்.